அதாவது ஒருத்தர் கிராமவாசி அராபி பள்ளியாசல் வேகமாக வந்து என்ன செஞ்சோன்னா பிஷா போயிட்டார். உடனே சஹாபாக்கள் எல்லாம் பேசாம பேசாம எதுவும் விரட்டாது அப்படின்ட்டாங்க. விரட்டாத, சத்தம் போடாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் முழுவதுமாக சிறுநீர் கழித்து முடித்த பிறகு அவர்களை கூப்பிட்டாங்க. செல்லாஸ் கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா இது பள்ளிவாசல், அல்லாஹுடைய இறையில்லம், இங்கே தொழுகிறது, குரான் ஓதுவது, திக்ரு செய்வதற்குள்ள இடம், அசுத்தம் செய்வதற்குரிய இடம் அல்ல. அதனால் இனிமேல் அப்படி செய்யாதப்பான்னு சொல்லி அவர் ரொம்ப உருகிட்டார். இப்படி யாரும் என்ன வந்து ஒரு பண்பாகவும் ஒரு இரக்கத்தோடும் என்ன சொல்லி கொடுத்ததே இல்லை. அப்புறம் சல்லாசலம் ஒரு சஹாபி கூப்பிட்டு தண்ணீர் எடுத்து அதை சுத்தப்படுத்துன்னு சொன்னாங்க. அந்த ஹதீஸ்ல பல சட்டங்கள் எடுக்கிறாங்க. என்னன்னா, சிறுநீர் கழித்தவரை, கழித்து கொண்டிருப்பவரை சத்தம் போட்டவங்கள சல்லச அமைதி இருக்க சொன்னாங்க. ஏன்னா சிறுநீர் கழிக்கும் போது இடையில நிப்பாட்டிட்டா அப்படா அந்த சக்தியை இழந்துருவாங்க. அதாவது அடக்கிற சக்தி போயிடும். இன்னைக்கு விஞ்ஞானி சொல்றாங்க, சிறுநீர் மட்டும் அடக்கக்கூடாது, அடக்கினா அது பிறகு அடக்கிற அடக்கிற சக்தி போயிடும். சல்சல் போல் ஏற்படும். அரபில சல்சல் போல்ச்சுன்னா சிறுநீர் போயிட்டே இருக்கும். இப்போ சில பேருக்கு நோய் இருக்கு, இது போல அவங்களுக்கு தனி சட்டமே இருக்கு, அவங்களுக்கு தனி சட்டமே இருக்கு. சல்சல் போல்ச்சுன்னா எப்பவுமே அவங்க நிற்காது, வந்துட்டே இருக்கும். அப்படி உங்களுக்கு நான் சட்டம் என்ன சொன்னால், ஒரு துணி போல கட்டி, இப்போல்லாம் பேம்பஸ்லாம் வந்துருச்சு. ஒரு பேம்பஸ் எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஆண்கள் ஆண்களோ பெண்களோ அந்த நோய் உள்ளவங்க ஃபர்து நேரத்தில் ஒரு லொஹர் வருதுன்னு சொன்னால் ஒரு ஒது செய்யணும். ஒது செய்து ஃபர்து தொழுகை சுன்னத்தை நிறைவேற்றணும். நிறைவேற்ற முடிஞ்ச பிறகு தானாக ஒது முறிஞ்சிடும். இப்போ இதுக்கிடையில் அந்த சிறுநீர் வந்தால் ஒது முறியாது, ஒது முடியாது. அந்த ஒரு ஒதுவை கொண்டு அடுத்து திரும்ப வேற வக்துக்கு வரும்போது அப்படி செய்யும்போது அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும்போது சிறுநீர் வந்தாலும் ஒது முடியாது. ஆனால் எல்லாம் முடிஞ்சு தொழுது ஃபர்து நிறைவேற்றிங்கன்னு சொன்னால் தானாக ஒது முடிஞ்சிடும். இது சல்சல் போருடைய சட்டங்கள். அந்த அடிப்படையில் சல்லாசன் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் ஒரு உலகத்துக்கு சல்லாசன் ஒரு மாதிரியாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல நமக்கு தெளிவாக விளக்குறான். சரி, ஒரு சமயம் சல்லாசன் இந்த சூறாவை அழகா சஹாபா வந்து ஓதி காட்டினாங்க. அமைதியாக கேட்டாங்க. ஏன்னா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் கூட முஸ்லிம்கள் அர் ரஹ்மானை ரசிப்பாங்க. அர் ரஹ்மான ஐயா ரப்பி ஒவ்வொரு நாள் சொல்லி சொல்லி அல்லாஹ் தஆலா யார் வேணால் ரசிப்பாங்க.